உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாவின் அடிமை பாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக இருக்க அல்லாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் பாத்திமா பேசுகிறேன். கேட்ட அந்த அந்த தஹஜ்ஜத்தில் கேட்டு அந்த இரவு நான் தூங்குறேன். தூங்க போகும்போது எனக்கு Allah கனவு ஏற்படுத்தினான். கனவுல என்ன நான் செய்திருக்கேன் தெரியுமா மக்களே? என் கழுத்தில் வந்து வைர மாலை, தங்க மாலை, அந்த மாதிரி பெரிய பெரிய பவுனில் தங்க மாலை வைர மாலைமையாக நிறையா நிறைச்சி கழுத்தில் போட்டிருக்கேன். Quran ஐ திறந்து வச்சு அல்ஹம்துலில்லாஹ் Quran ஐ நான் ஓதுறேன். Quran ஐ திறந்து வச்சு நான் Quran ஐ ஓதுறேன். என் கழுத்தில் தங்க மாலையும் வைர மாலையுமா ஜொலிக்குது கழுத்தில். நான் உட்காந்து ஓதிக்கிட்டு இருக்கேன். கனவுல அப்படியே எனக்கு ரகமாக காட்டினா அதில் வந்து இன்னும் ஒருத்தர் வந்து என் சொந்த பந்தம் தான், என் சொந்த பந்தத்தில் உள்ள ஒருத்தர் எடுத்துட்டு ஓடியாடுறாங்க. ஓதி ஓதி நான் ஓதி முடித்து நான் Quran ஐ மூடுறேன். கனவுலையே Quran ஐ மூடுறேன். அப்போ அவங்க ஓடியாடுறாங்க. இன்னும் ரெண்டு தங்க மாலையும் வைர மாலையும் கையில் எடுத்துகிட்டு ஓடியாடுறாங்க. இதை போடாமல் ஓதி முடிச்சிட்டியம்மா அப்படின்ட்டு. அதில் இன்னும் ஒன்று என் சொந்த பந்தம் தான், அதுவும் அதே தாய் மகளை, ரெண்டு பேர் தாய் மகளும் தாய் ஓடி எடுத்துகிட்டு ஓடியாடுறாங்க. மக சொல்லுது, அது போதும், அவங்க இதை தேவையான அளவு அல்ல கரெக்டாக அவங்க கழுத்தில் கரெக்டான அளவு அவங்க கழுத்தில் இருக்குது, அது போதும் அவங்களுக்கு, அது போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் ஓதி முடிச்சது இதை எனக்கு ஏற்படுத்தி தந்தான் எஜமா. நான் கேட்குறதெல்லாம் எனக்கு ஏற்படுத்தி தருவான். ஏன்னா எனக்கு எந்த ஆசையுமே இல்லாமல் அவன் என்னை ஆக்கிட்டான். என்னை வந்து உலக ஆசை ரொம்ப பணமோ நகையோ எதை பற்றி எனக்கு இல்லாமல் ஆக்கி, நான் கேட்கக்கூடிய துவா வந்து காசுக்காகவும் பணத்துக்காகவும் ரொம்ப ஆசைப்பட்டு எதுவுமே கேட்க மாட்டேன். ஆனால் நான் எனக்கு கேட்கக்கூடிய எந்த துவாவை கேட்டாலும் எனக்கு உடனே கபுலாக்கி தருவான். அதுதான் அவன் என் அரசன் எனக்கு ஏற்படுத்தி தந்தது. எல்லாத்துக்கும் தருவான். எல்லாரும் நீங்கள் Allah நெருங்குங்க, நேசத்தோடையும் பாசத்தோடையும் நெருங்குங்க, பயபக்தியோடு அல்லாட்ட வந்து உள்ளச்சத்தோடையும் ஈமானோடையும் அல்லாவை நெருங்குங்க. அல்லாவே வணங்கி அல்லாவே வாழுங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். தொழுகை அல்லாவுடைய வணக்கத்திற்குரிய தொழுகை. தொழுகை என்பது சர்வ சாதாரணமான விஷயம் கிடையாது. யாருனாலும் திடீரென தொழுக முடியாது. அவனுடைய நாட்டம் இல்லாமல் அந்த தொழுகையை நம்ம யாருமே நிறைவேற்ற முடியாது. அதற்கு நமக்கு தகுதி வேணும். அதற்கு நமக்கு அல்லாவுடைய அருட்கொடை வேணும். அவன் நாடியவர்கள் மட்டும்தான் அவனை வணங்க முடியும். நாம் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு தொழுகை இல்லாமல் இருப்பது வெட்கத்திற்குரிய விஷயம். அதை முதலில் அனைவரும் யோசியுங்கள். நாம் அனைவரும் அல்லாவையே வணங்கி வாழணும் என்பதுதானே அவனுடைய ஆசை. அதை விட்டுவிட்டு பொடுபோக்காக தெரிவது என்பது மிகவும் குற்றமான செயலாகும். நாம் முதல் அதற்கு முதல் தொழுகை இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து அதற்கு முதல்ல வெட்கப்படணும்.
நம்ம எப்படி Allah வை தொழுகாமல் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம வெக்கப்படணும். ஏன்னா நம்ம காலையில் எந்திரிச்சு நம்ம உறங்குற வரைக்கும் அவன் அனைத்துக்கும் உதவி செய்யக்கூடியவன் அவன் ஒருவன் மட்டும்தானே. நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம்னா அவனுக்கு அதுக்குள்ள சக்தி அவன் தானே நமக்கு தரணும். அந்த உணவை, அந்த நாட்டத்தை நம்ம என்ன உணவு சாப்பிட முடியுமோ அந்த நாட்டத்தையும் அவன் தானே தரணும். நம்ம பிறக்கும் போதே நமக்கு எவ்வளவு இருக்கிற அந்த அப்துல் ரஹ்மான் அல்லவா, நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு உணவை தந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அல்லவா. அவன் நமக்கு எல்லாத்தையும் அள்ளி தந்துட்டு என்னை 5 வேளை தொழுகுங்கன்னு தானே அப்துல் ரஹ்மான் கேட்குறான். நம்ம ஏன் அதை வந்து யோசிக்காமல் நம்ம இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம்? உழைக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் காசுலையும் உலகத்துலேயுமே நம்ம கழிச்சிட்டோம்னா நம்ம மறுமையில் நம்ம என்ன செய்வோம்? நம்ம உலகத்தில் கொஞ்ச காலத்துக்கு நமக்கு பரீட்சைக்கு வந்திருக்கோம்னு சொன்ன இந்த உலகத்தில் நம்ம வந்து யோசிக்கணும் மக்களே. தயவு செஞ்சு அனைவரும் யோசிங்க, தொழுகை எடுங்க. Allah நாட்டம் இல்லாமல் தொழுக முடியாது. இறைவனின் பக்கத்தில் ஓடி வந்தீங்கன்னா அவன் நேசித்தான். அவன் நேசித்துட்டான்னா உங்களை அனைவரும் தன்னால் தொழுக ஆரம்பிப்பிய, நேசத்தோடு தொழுக ஆரம்பிப்பிய, அல்லாவை பாசத்தோடு தொழுக ஆரம்பிப்பிய. அனைவரும் யோசிங்க அருமை மக்களே. நம் கண்மணி நாயகம் நமக்காக எவ்வளவு பாடுபட்ட சீதேவி அவர்கள் வாழ்க்கையவே நமக்கு மக்களுக்காக அர்ப்பணித்தார். சீதேவி அவங்க கண்மணி நாயகம் அவங்கள பற்றி எல்லா மக்களும் அறிந்திருப்போம். அனைவரும் குழந்தைகளுக்கும் சொல்லி வளருங்கள். நம் கண்மணி நாயகத்தின் தியாகங்களை குழந்தைகளுக்கும் சொல்லி வளருங்கள். அவர்கள் பெயரில் சலவாத்து, அந்த சலவாத்தை ஓதினால் எவ்வளவு நன்மைகள் தருவேன் என்று Allah கூறியிருக்கிறான். அனைவருக்கும் தெரியும். கண்மணி நாயகத்தின் சலவாத்தை வாயில் ஓதிக்கொண்டிருப்பவருக்கு நமக்கு அவர் சிபாரிசு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு அனைவருக்கும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை அவர்களே பெற்றுத் தருவார்கள். அல்லாவிடம் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கண்மணி நாயகமே பெற்றுத் தருவார்கள். அவர்கள் பெயரில் சலவாத்தை நம் நாவு மட்டும், நம்ம வேலை எந்த இதுவுமே இல்லையே, நாவுல நான் சலவாத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அல்லாவுடைய திக்ரையும் Allah ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சலவாத்தை ஓதிக்கிட்டு இருந்தா நம்ம சொர்க்கத்துக்கு உறுதியாக போவோங்கிறது நான் கண்டிப்பாக உறுதியாக நம்ம போவோம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க அல்லவா மக்களே. மௌலிது மாதம் சலவாத்து ஓதணும் அப்படின்னு சொல்கிறதுலாம் தவறு. வருஷம் 12, நமக்கு மாதங்கள் 12, 12 மாதங்களிலும் கண்மணி நாயகத்தின் சலவாத்தை நாவில் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருங்கள் மக்களே. நான் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷத்தோடும் நிம்மதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அனைவரும் அதை சொல்லி பாருங்கள். அதை விட இத்தனை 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 விதமான சலவாத்து ஓதுன்னு சொல்றதுலாம் ஒரு கணக்கு கிடையாது மக்களே. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்கன்னு காதில் வாங்காதீங்க. அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கணக்கு பார்க்குறதா? 100 தவணை ஓதுறது, 200 தவணை ஓதுறதுன்னு கணக்கு பார்க்கலாமா? நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே. நமக்காக நல்லா நம்மளை படைச்ச சீதேவி ரஹ்மான் அவன், நமக்காக பாடுபட்ட சீதேவி கண்மணி நாயகம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திக்ரையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹுடைய சலவாத்தையும் கணக்கு பண்ணி ஓதாதீங்க. 100 தவணை ஓதுனா 500 தவணை ஓதுனன்னு சொல்றதெல்லாம் மனசுல எடுக்காதீங்க. நாவில எந்நேரம் சொல்லிக்கிட்டு இருங்க, சலவாத்தை ஓதுங்க. அதனால நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது நமக்கு? நீங்கள் ஓதி பாருங்க, உங்கள் வாழ்க்கை எவ்வளோ சிறப்பாக இருக்கும். நான் உணர்ந்து சொல்கிறேன் மக்களே, தயவு செஞ்சு நான் உணர்ந்து சொல்கிறேன். என்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாரும் நல்லா சீதேவியாக வாழணுங்கிறது தான் இந்த பாத்திமாவோட ஆசை.
அதுதான் எனக்கு அப்துல் ரஹ்மான் எனக்கு ஏற்படுத்தி தந்தான். எனக்கு சலவாத்தையும் திக்ரையும் எப்படி இறக்குனா ரப்புங்கிறது ஒரு கதை இருக்குது எனக்கு. அதுவும் அவன் ஆற்றல், அவனோட அருட்கொடையை இறக்கி எனக்கு வாயில நாவில வர வச்சான். என் நாவில என் நேரமும் திக்ரையும் சலவாத்தையும் ஓத வச்ச அப்துல் ரஹ்மான். இதுதான் இப்படிதான் வாழணுங்கிற முறையை எனக்கு சொல்லித் தந்ததுனால தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். மக்களே, எல்லாரும் முழிச்சுக்கிறங்க ஸ்ரீதேவிகளா. நமக்கு பொழுதுபோக்குக்கு எத்தனையோ விஷயங்களை Allah ஏற்படுத்தி தந்திருக்கான். அனைத்தையும் நம்மளுக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறதால அல்லாவுக்காக நம்ம நேரம் ஒதுக்குறதுல என்ன தவறு மக்களே? என்ன கஷ்டம் வந்துட போகுது? ஸ்ரீதேவி மக்களே, அனைவரும் 5 வகுத்து தொழுகுங்க ஸ்ரீதேவிகளா. பஜருக்கு எந்திரிங்க. பஜருக்கு தொழுகிறதுக்கு Allah நாட்ட வேண்டும். Allah நேசிக்கிறவர்களை மட்டும்தான் பஜருக்கு எழுப்புவான். தயவு செஞ்சு மக்களே, ஸ்ரீதேவி மக்களே, பஜருக்கு தயவு செஞ்சு எல்லாரும் எழும்பி நல்லபடியாக தொழுகுங்க. அல்லாவை தொழுக போக முந்தி தொழுகையில் போய் விருப்பில் நின்ற உடனே இத்தனை ரக்காய் தொழுகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அல்லாட்ட தொழுகை கட்டிடாதீங்க மக்களே. அல்லாவை புகழுங்க மக்களே. எனக்கு சொல்லி தந்ததுக்கா ரஹ்மான். மக்களே, அல்லாவை புகழுங்க. அல்லாவை தொழுகையில் நின்று போதெல்லாம் புகழ்ந்து அப்புறம் போய் கட்டுங்க, தொழுகைக்கு கட்டுங்க, ரக்காயத்தில் ரக்காயத்துங்கிறத கட்டுங்க ஸ்ரீதேவி மக்களே. அல்லாவை புகழுங்க ஸ்ரீதேவிகளை. அத்தையாத்திர நம்ம சலவாத்து ஓதுவோம் இல்லையா? சலவாத்து ஓதி முடிஞ்ச உடனே துவா கேளுங்க அல்லாட்ட. Allah செய்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர்ற மக்களை, தயவு செஞ்சு எடுத்துக்கிறேங்க ஸ்ரீதேவி. Allah வணக்கத்திற்குரிய ரஹ்மானே, உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்த எஜமானே, உனக்கே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எஜமான், உலகங்கு வாழும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகள் அனைவரும் கண்மணி நாயகத்தின் மீது அதிகம் அதிகம் சலவாத் ஓதிர Allah நீ அருள்புரிவாய் என் அப்துல் ரஹ்மானே. இது ரெண்டை வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. என்னையே அறியாமல் Allah சொல்ல வச்சது மக்களே. இது ரெண்டு வார்த்தைகளை எனக்கு Allah சொல்லி தந்தது. அவனே என்னை சொல்ல வச்சான். எனக்கு எப்படி மக்களை இப்படிலாம் தோணும், என் ரஹ்மான் எனக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கான் அனைத்தையும். அது அவனே என் ஆற்றல், அவனோட ஆற்றலை அனைத்தையும் அள்ளி தந்து எனக்கு எல்லாத்தையும் நான் எப்படி தொழுகணும், நான் எப்படி வாழணும்னு சொல்லி தந்தேன் என் அப்துல் ரஹ்மான் சொல்லி தந்தது மக்களே. அனைவரும் இது ரெண்டு வார்த்தையும் நீங்கள் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு நீங்கள் வந்து அல்லாட்ட உங்கள் துவாக்களை நீங்கள் கபுலாக்க அல்லாட்ட கேளுங்க. சலவாத்து ஓதி முடிச்சதோடு இது ரெண்டு வார்த்தைகளை அல்லாட்ட புகழ்ந்துட்டு அல்லாவை ரசூலுக்கு புகழ் கேட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் துவாக்களை கேளுங்க. Allah கண்டிப்பாக அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான் மக்களே. நான் உணர்ந்து சொல்கிறேன் மக்களே, ஸ்ரீதேவிகளை அனைவரும் நீங்கள் அனைவரும் அல்லாவை உள்ளட்சத்தோடு தொழுகணும், அன்போடு தொழுகணும். அதுதான் என்னுடைய ஆசை. நான் அப்படி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கேன் மக்களே. எனக்கு தொழுகை தான் எல்லாமே, எனக்கு தொழுகை தான் எல்லாமே. என்னை அல்லாவை நிறைய நேசிக்க வச்சு எந்த எப்போ வாங்க சொல்லுவான் அல்லாவுடைய வாங்கு சத்தம் கேட்கும்னு காத்து கொண்டிருக்கு பாத்திமா. உங்கள் பாத்திமா அப்படிதான் தொழுது கொண்டிருக்கிறேன். வாங்கின் ஓசை கேட்டவுடன் என் கால்கள் தானாக கொடுப்பதற்காக நடக்கும். என்ன வேலை எது செய்து கொண்டிருந்தாலும் சரி, அப்படியே போட்டு விடுவேன். ஆனால் அப்படியே போட்டுட்டு அப்படியே தொழுகைக்கு ஓடிடுவேன். அதுதான் பாத்திமா அப்படி என்னை ஆக்கி வச்சதுக்காக ரப்பு.
இப்படிதான் வாழணும்னு சொல்லி தந்திருக்கா மக்களே. அனைவரும் தொழுகுங்க. நேரத்துக்கு எப்படி தொழுகிறோங்கிறது அடுத்த எபிசோட நான் சொல்லி தருவேன் மக்களே. அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், அனைவரும் சொர்க்கத்துக்கு போகணும், எல்லாரும் நன்மைகள் தேடி அனைவரும் நம்ம ஒன்றாக சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. ரஹ்மான் என்னை அதற்குரிய அனைத்து பாக்கியத்தையும் எனக்கு தந்து Allah உங்களிடம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். அனைவரும் ஒன்று கூடி ஒன்றாக துவா செய்து அனைவரும் ஒன்றாக சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று எல்லாரும் நினைங்க மக்களே. உங்களுக்காக துவா செய்து கொண்டிருப்பேன், துவாவை செய்து கொண்டே இருப்பேன் உங்கள் பாத்திமா. மக்களே, இறைவன் என் மீது வைத்திருக்கும் அன்பு, பாசம், கருணை எதுவோ என்று எனக்கு தெரியாது. அதுபோல் நானும் இறைவன் மேல் வைத்திருக்கும் பாசமோ உள்ளச்சமோ எதுவென்று தெரியாது மக்களே. என்னால் அழுகாமல் பேச முடியவில்லை. எத்தனை தவணை எடுத்தாலும் என்னால் பிள்ளைகள்லாம் பேசுகிறாங்க, அழுகாமல் பேசுங்க, என்னால் முடியலை மக்களே. அல்லான்னு சொன்ன உடனேயுமே எனக்கு வந்துடுது, என்னால் சரியாக அழுகை வந்துடுது. என்னை மன்னிச்சிருங்க மக்களே, என்னை மன்னிச்சிருங்க.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.